சிறுபான்மையின மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்புகளில் சமமான வாய்ப்பை வழங்கியும் அவர்களின் சட்டபூர்வ உரிமைகளை உறுதி செய்தும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்தியும் சிறுபான்மையினருக்கு ஒரு வளமான எதிர்காலத்தினை உருவாக்குவதில் எங்களது அரசு பெரும் பங்காற்றி வருகிறது என்றால் அது மிகையல்ல.
கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களுக்கு முறையான அரசு அனுமதி பெற பல்வேறு சிக்கல்கள் உள்ளது. எனவே கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள் முறையாக பதிவு செய்ய நிலையான இயக்க நடைமுறை இருக்க வேண்டும் என பல நாட்களாக கிறிஸ்தவர்களின் சார்பில் கோரிக்கை வைத்த நிலையில் நேற்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமை செயலகத்தில் நடைபெற்ற சிறுபான்மையினர் ஆலோசனை கூட்டத்தில் கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்கள் முறையான அனுமதி பெறுவதில் ஒரு நிலையான இயக்க நடைமுறை வெளியிடப்படும் என்றும் இதற்கான உயர்மட்ட அலுவலர்கள் அடங்கிய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். மற்றும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் மிக முக்கியமாக பதினைந்து காரியங்களை குறித்து பேசியுள்ளார். அதில் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகள் முழுமையாக வழங்கப்படும் எனவும், கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு நிலையான அரசு சான்றிதழ் வழங்குதல், கிறிஸ்தவ கல்லறைகள் தொடர்பான சட்ட சிக்கல்களை தீர்த்து வைத்தல், கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணியாற்றும் பணியாளர்களின் மேம்பாட்டிற்காக நலவாரியம், சிறுபான்மையினர் விடுதியில் மாணவ மாணவியருக்கு சிறுபான்மையினர் பண்டிகைகளில் சிறப்பான உணவு வழங்குதல் போன்ற பல்வேறு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். பல்வேறு சவால்களை சந்திக்கும் கிறிஸ்தவர்களுக்கு இது போன்ற திட்டங்கள் வெளியிடப்பட்டது கிறிஸ்தவர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்களே, பல்வேறு கிறிஸ்துவ திருச்சபை அமைப்புகளைச் சார்ந்த பேராயர்களே, அருட்தந்தையர்களே, நிர்வாகிகளே, சகோதரிகளே, தலைமைச் செயலாளர் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நமது திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டில் வாழும் சிறுபான்மையின நலன்களை பாதுகாப்பதிலும் அவர்களது சமூக பொருளாதார நிலையினை மேம்படுத்துவதிலும் எப்போதும் கவனமாக உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள்.